ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் கலை பேசுகிறேன். ஓகே, நம்ம Reasoning கிளாஸ் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கான டே செவன். டே செவனில் என்ன பார்க்க போகிறோம்? அதாவது மிக்ஸ்டு Reasoning ப்ராக்டிஸ், அதாவது எல்லாம் கலந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா T N P S C எக்ஸாமும் சரி, S S C, bank exam, group exam, இது எல்லாத்துக்கும் அடிக்கடி கேட்குறது. அதனால் திரும்ப திரும்ப படித்து இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. எக்ஸாமில் சூப்பராக அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பத்து கொஸ்டினையும் பார்த்து முடிச்சிட்டிங்களா? ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. சரிங்க, நாளைக்கு நம்ம டே எயிட்டில் சுவாரஸ்யமான கேள்விகளோட நம்ம திரும்ப சந்திக்கலாம். Okay, thank you.